அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இந்த குழந்தை தாங்க நம்ம கண்மணி, அடித்து புதருக்குள்ளே வீசின குழந்தை. அதாவது மருதுபாண்டிங்கிற முகநூல் நண்பர் வந்து அந்த தம்பி தான் இதுக்கு உதவி கேட்டிருக்கிறாரு. நிறைய பேர்கிட்ட கேட்டதுக்கு எடுத்துகிட்டு வாங்க, ஊசி போட்டு தர்றோம், ஆனால் நாங்கள் வச்சு பார்த்துக்க மாட்டோன்னு சொல்லியிருக்காரு. அந்த தம்பியோட சூழ்நிலை வச்சு பார்க்க முடியாத ஒரு இடத்துல வேலைக்கு இருக்கிறனால அவர்னால முடியல. கடைசியில் நம்ம கணேஷ் சார் தான் போய் ரெஸ்கியூ பண்ணியிருக்கிறாருங்க. பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு என்கிட்ட ஹெல்ப்பு கேட்டார். சரிங்க சார் கொண்டு வாங்க அப்படின்னு. பார்த்தீங்கன்னா கண்ணை உடனே எடுத்துடணும், ஏன்னா கண் அழுகி போயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. வயிறு இது கண்மணியை வந்து அட்மிட் பண்ணிட்டேங்க. அதாவது ஆப்ரேஷன் 6 மணிக்கு குழந்தைய கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் விட்டுட்டு வந்துட்டேங்க. 6 மணிக்கு அவளுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு நம்ம போய் எடுத்துகிட்டு வரணும். அவனால் நேராக நிற்க முடியாது, அதாவது சைட்லேயே தான் பால் குடிப்பாள். கொஞ்சம் இன்னும் நடுக்கங்கள் நிறைய இருக்குது, ஏன்னா குழந்தை இல்லையா. கூடிய சீக்கிரம் இந்த குழந்தை கண்டிப்பாக நடப்பாங்கிற ஒரு நம்பிக்கையில் அவளை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி நான் நடக்க வைக்கிறேங்க. அதுதான் என்னோடய சவால். குழந்தை நல்லா வரட்டும். நன்றி.